ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யதுகுலுல் ஜன்னத கத்தாத்துன், கோல் செல்லித் திரியவன் ஒரு நாளும் சுவர்க்கம் நுழைய மாட்டான். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நம்மாம் கோல் செல்லித் திரியவன் ஒரு நாளும் சுவர்க்கம் நுழைய மாட்டான். அந்நமீமது மின் கபாஇரி துனூப், கோல் செல்லித் திரிதல் இது பெரும் பாவங்களில் ஒன்றாகும். இங்குள்ள விடயத்தை அங்கே போய் சொல்வது, அங்குள்ள விடயத்தை இங்கே வந்து சொல்வது, இது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இமாம் முந்திரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், அஜ்மஅத்தில் உம்மா அலா அன்னன் நமீமத முஹர்ரமதுன், ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, கோல் செல்லி திரிவது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். வ அன்னஹா மின் அதுலமி துனூபி இந்தல்லாஹ், அல்லாஹுவிடத்தில் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹு தஆலா வான்மறையில் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கிறான், வல்லதீன யுஸூனல் முஃமினீன வல் முஃமினாத் பிகைரி மக்தஸபு ஃபகத் இஹ்தமலு புஹ்தான வ இஸ்மம் முபீனா. அதே போன்று இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபர்களை கடந்து சென்றார்கள். அப்போது இவ்வாறு கூறினார்கள், இன்னஹுமா லயுஅஸ்ஸபானி வமா யுஅஸ்ஸபானி பிகபீரின், இவர்கள் இருவர்களும் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பெரிய ஒரு விடயத்துக்காக வேண்டி இருவரும் வேதனை செய்யப்படவில்லை. அம்மா அஹதுஹுமா ஃபகான லா யஸ்ததிரு மினல் பவுல், அவர் சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்தில் சரியாக சுத்தம் செய்யாதவர் ஒருவர். வ அம்மல் ஆஹர் ஃபகான யம்ஷி பின் நமீமதி பைனன் நாஸ், அடுத்தவர் மக்களுக்கு மத்தியில் கோல் செல்லித் திரிந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கபரில் வேதனை செய்யப்படுபவர். ஏன் கண்ணியமானவர்களே, கோலை நாம் விட வேண்டும். கோல் செல்லி திரிவது நம்மில் சிலருக்கு அது பழகி போய்விட்டது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருடைய குறைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் மற்றவர்களிடத்தில் போய் பேசுவதற்காக வேண்டி. இதனால் நமக்கு என்ன கிடைக்கிறது?
நம நம்மை நாமே அழித்துக் கொள்கிறோமே ஒழிய நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நாம் காண மாட்டோம். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுமுல்லா அவர்கள் அவருடைய முஸ்னதில் இன்னொரு ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். ஷர்ரு இபாதில்லா, மனிதர்களில் அல்லாஹு தஆலாவுடைய அடியார்களில் கெட்டவன் யார் தெரியுமா? அல் மாஷூன பில் நமீமா, கோல் செல்லி திரியக்கூடியவன் என்று கூறினார்கள். எனவே அல்லாஹு தஆலா இந்த கோலை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹு தஆலா நம்மை அவன் விரும்பக்கூடிய நல்ல விடயங்களில் பாவிப்பானாக.